இப்போ தவெக கட்சியில பார்த்தீங்கன்னா நிறைய சலசலப்புகள் ஏற்படுது நம்ம பார்க்க முடியுது. பணம் செல்வாக்கு இருக்கவங்க வந்து பொறுப்பு தராங்க, ஜாதி பார்த்து நிறுத்துறாங்க, நிறைய குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க.
இத்தனை ஆண்டுகளாக ரசிகனாக மக்கள் இயக்கமாக இருந்து யாரெல்லாம் இன்று வரை உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டது.
இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறவங்க தாவேக்காவினுடைய தொண்டர்கள் தான் வைக்கிறாங்க.
தனக்கு கிடைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமே வைப்பாங்க.
ம். எத்தனையோ இடங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட இடத்துக்கு விஜய் அவர்கள் நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. ஆனா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல புஸ்ஸி ஆனந்த் போய் அவர் அந்த சீட்டுக்கு துண்டறிக்கை சீட்டு கொடுத்ததுனால அவர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனா விஜய் நேரில் அதுக்கு வராது, என்ன காரணம்?
இல்லை, எல்லாத்துக்குமே நேரில் தான் வந்துடணும் அப்படின்றது இல்லைங்க. நேரில் வராமையே கடிதம் எழுதி அதை துண்டறிக்கையாக மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள் பண்ணுறாங்க.
இல்ல தன்னோட கை பிரகாரம் வந்து ஒரு கடிதம் எழுதி அதை பண்றாரு. இவர் வந்தாருன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவா பேசப்படலாம் சார். விஜய் நேரம் வந்து தாவேக்கால் வந்து பேச்சாளர் நிறைய பேர் கிடையாது, அதனால மற்ற கட்சியில் உள்ள பேச்சாளர்லாம் இழுக்கிறாங்கன்னு மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்லை, இப்போதான் எல்லாருக்குமான பொறுப்புகள் அங்கீகரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
சரி
நிச்சயமாக அவர்கள்லாம் வருவாங்க. அடுத்த கட்சியில இருந்து நம்ம எங்கேயுமே இவர்கள் வந்து ஆளை கூப்பிடலை.
சரி,
ஆதவ அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டார். நீக்கப்பட்டதுக்கு அப்புறம்
அதுக்கு காரணமே விஜய் அவர் தான் சொல்றேன். ஏன்னா விஜய் அவர்கள் தான் அந்த புத்தக விழாவில் வந்து வர வச்சு
இல்லை, இன்னைக்கு கரிஷ்மேட்டிக்காக அவர் தாங்க இருக்கிறாரு.
இப்போ வருங்காலத்தில் விசிகாவும் தாவேக்காவும் ஒன்றா இணையது வாய்ப்பு இருக்கு.
பக்கத்தில் அவர் தான் இருக்கார். இப்படி வேணா இருக்கலாம். விசிகாவும் சேரலாம். அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள்லாம் இப்போ கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வெளியில வரலாம்.
சரி
கம்யூனிஸ்ட் பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இங்கே அரசியல் கட்சிகளை காட்சிகள் மாறுறது சகஜம்தான்.
சரி,
அப்போ பிரம்மாண்டமாக இருக்கிறாரு, ஒரு மாற்றா நிற்கிறாரு அப்படின்னும் போது வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம் ஓகே. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களே வந்து கொள்கையெல்லாம் அறிவிக்கும் போது அம்பேத்கர் வந்து ஜாதி ஒழிப்பை நிலைநாட்ட தான் போராடினார் அப்படின்னு சொல்லி பார்த்தே படிக்கிறாரு.
இல்லை இல்லை பார்த்து படித்தாருன்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தஞ்சு வருஷ பாரம்பரியம் திமுகன்றது.
ஓகே,
முதல்வர் எதில் பா படி பார்த்து படிக்காமல் இருக்கிறாரு?
துண்டு சீட்டு பார்த்து தான் படிக்கிறாரு.
எல்லாம் துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறது தான்.
இல்ல அம்பேத்கரை ஜாதி ஒழிக்க நிலைநாட்டினாருன்னு சொல்றாரு, இது எப்படி ஏத்துக்க முடியும்?
இந்த கூச்சம்.
அவர் ஜாதி ஒழிக்க நிலைநாட்டினாரா?
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் தாவகாவினுடைய ஆதரவாளர் திரு ஜெலீல் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாழ்த்துக்கள், நல்லா இருக்கேன்.
இப்போ தவெக கட்சியில பார்த்தீங்கன்னா நிறைய சலசலப்புகள் ஏற்படுது நம்ம பார்க்க முடியுது. மூன்று கட்டமாக வந்து மாவட்ட செயலர் நியமனம் கூட்டம் வந்து நடத்திருக்காங்க. அதுல வந்து கட்சியில வந்து ஆள் பார்த்து நியமிக்கிறாங்க, பணம் செல்வாக்கு இருக்கவங்க வந்து பொறுப்பு தராங்க, ஜாதி பார்த்து நிறுத்துறாங்க, நிறைய குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது மூன்று கட்டமாக இல்லை, கிட்டத்தட்ட ஐந்து கட்டமாக தொண்ணூத்தைந்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ணியாச்சு.
ம்
இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து தொகுதிக்கு தான் போட வேண்டியது இருக்குது.
ஓகே.
காசு பார்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னா அங்கே வந்து நிற்கக்கூடிய எல்லா விய விலை உயர்ந்த கார்களும் பறக்கும்.
ம்
புரியுதுங்களா? எந்த மாவட்டத்தில் எந்த பணம் உள்ள பணம் படைத்தவனுக்கு போட்டாங்கன்றதை ஒரு ஆதாரத்தோடு கொடுத்தா அதை நம்ம ஏற்றுக்கலாம்.
ம்
இத்தனை ஆண்டுகளாக ரசிகனாக மக்கள் இயக்கமாக இருந்து யாரெல்லாம் இன்று வரை உழைத்தார்களோ அவர்களுக்கு தான் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்கிறவங்க தாவேக்காவினுடைய தொண்டர்கள் தான் வைக்கிறாங்க. பெரிய ஆளுங்க வச்சா இப்போ நம்ம விமர்சனம் பண்றாங்கன்னு நம்ம நினைக்கலாம்.
தனக்கு கிடைக்கலன்றதே ஒரு குற்றச்சாட்டு எல்லாருமே வைப்பாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, அடிப்படை ஆதாரம் இருந்தால் கொண்டு வாங்க. இப்போது ரெண்டு பேர் பத்து பேர் இருக்கலாம் ஒரு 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 ஏரியாவில்.
சரி.
அந்த நகரத்துலேருந்து ஒரு பத்து பேர் வ வரும்போது அவர்களுடைய செயல்பாடுகள் யாருது நல்லா இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து அடிப்படையில், அதாவது முழு தீர்க்கமாகவே தளபதி அவர்களுடைய ஆணை வந்து மக்கள் இயக்கத்திலேருந்து யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணுன்றதை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 சரி.
அதில் மாற்று கருத்து இல்லை. புதுசாக ஒருத்தரை கொண்டு வந்தால் கூட இங்கே உள்ள எல்லாராலையுமே அடையாளம் காணப்படும், இவர் புதுசாக வந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
எல்லாருமே பழைய ஆட்களை தான் கொடுத்துருக்குறாங்க.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தென்னரசு அப்படிங்கிற மாவட்ட செயலர் நியமிக்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கார் மேலே ஜேசிபிலேருந்து பூ கொட்டுது அவருக்கு. நிறைய வந்து ஒரு ஆர்ப்பாட்டமாக பிரச்சாரமாக நிறைய பேர் வச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மூலயமா போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. அவர் மேலே அந்த வழக்கு பதிவு பண்ணப்படுறாங்க. அவர் மேலே மட்டும் இல்லாமல் அதுக்கு காரணமாக இருந்தவங்க மேலேயும் வழக்கு பதிவு பண்ணப்படுறாங்க. இதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்கிற வழியில் தான் நீங்களே செய்றீங்க.
இல்லை, சட்டம் ஒழுங்கு இதனால தான் தமிழ்நாட்டில் சீரழிஞ்சு போச்சான்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குது.
இல்லை, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுல்ல,
இல்லை, போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்பட்டிருக்கலாம், மாற்று கருத்து இல்லை. அது வந்து தொண்டர்களுடைய ஒரு ஆரவாரம், அவருடைய தலைவரை பார்த்துக்கிறது.
இது வந்து ஒரு முன் உதாரணமா, இது இதை பார்த்துட்டு நாலு பேர் திரும்பி தாவைக்கல பண்ணாங்கன்னா இது ஒரு முன் உதாரணமா இருக்காது. ஏன்னா திமுகவுக்கு மாற்றாதான் நீங்க இருக்குன்னு சொல்றீங்க.
இல்லை, எல்லாரும் எல்லாருமே வந்து அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒருத்தர் தான் அங்கங்கே பண்ணியிருப்பாங்களே தவிர்த்து இது வரைக்கும் தொண்ணூற்றி நான்கு மாவட்ட செயலாளர்கள் நியமனம் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அத்தனை பேருமே பண்ணியிருக்காங்களான்னா கிடையாது.
இல்லை, பண்ணலதான்.
ஏதோ ஒருத்தர் பண்ணியிருக்கலாம், ஒரு ஆர்வத்தில் பண்ணியிருக்கலாமே தவிர்த்து அதுக்குமே நம்ம வருத்தம் தெரிவிச்சிருக்கிறோம்.
ம்
அவர்களுடைய ஆதரவாளராக அப்படி ம நெரிசலில் சிக்கியிருந்தால் அவர்களுக்கு தாவேக்காவுடைய சார்பாக ஆதரவாளர்ன்ற முறையில் என்னுடைய வருத்தத்தையும் இதையும் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கோம்.
சரி. ம்
யா ஏதோ ஒரு இடத்துல ஒரு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஒட்டுமொத்த நிகழ்வாக பார்க்க முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஓகே. உங்களுடைய கட்சியில வந்து ஐந்து கட்ட கொள்கை தலைவர் வந்து நீங்க வச்சிருக்கீங்க. அதுல ஒருத்தர் தான் ஈவே ராமசாமிங்கிற பெரியார் அவர்கள். பெரியாரை வந்து சீமானால் வந்து கடுமையாக விமர்சனம் பண்றாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதற்காக தலைமையிலேருந்து ஒரு வார்த்தை கூட பதில் வராதுக்கு என்ன காரணம்?
இல்லை, மொதவே வந்து திரும்பவும் சொல்கிறோம், அண்ணன் சீமான் அவர்கள் பல பல வருடங்களாக பெரியாருடைய கொள்கையில் பயணித்தார்.
ஆமா. ம்
பெரியார் வந்து என் தாத்தன் தான், பெரியாருடைய பேரன் தான் நான், அவன் இருந்தால் அவனுடைய அரசியல் வாரிசு என்ன தான் அறிவிச்சிருப்பான்னு சொல்கிறாரு.
ம் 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 ம்
அவருடைய புரிதல் அப்போ என்னவா எடுத்துக்க முடியும்? அவர் இன்னைக்கு பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், இல்லை அரசியல் ஆதாயத்துக்காக இவர் பேசக்கூடிய கொள்கைகள் மாற்றி மாற்றி இவர் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
சரி. இல்லை, அப்ப நான் பெரியார் பத்தி இல்ல அப்போ வந்து பெரியாரை பத்தி முழுமையா படிக்கல, இப்ப நான் படிச்சிருக்கேன், அதனாலதான் நான் பேசுறேன்னு சொல்றாரு.
வேற ஏதேனும் இல்லை
அப்படி பேசுறேன்னு சொல்றது வந்து நீங்க சரியில்லை, அவர் அப்படி பேசலன்னா நீங்க அதுக்கான விளக்கம் கொடுக்கலாம்ல.
இல்லை நான் திருப்பி அதாவது பெரியாரினுடைய கட்சியை சார்ந்தவர்கள், திராவிட கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அண்ணன் திருமுருகன் காந்தி போன்றவர்கள், சுபவீ போன்றவர்கள் தொடர்ச்சியாக பதிலடி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம் ஆனா நீங்க கொடுக்க மாட்டீங்க.
பெரியாரியவாதிகளுக்கும் தமிழ் தேசிய இல்லை சொல்லிடுறேன், பெரியாரியவாதிகளுக்கும் தமிழ் தேசியவாதிகளுக்கும் ஒரு மோதல் போக்கே அங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்
அது அந்த இடைத்தேர்தல் பிரச்சனையில் நம்மளும் ஒருபோதும் அதை ஆதரிக்கலை. அதாவது எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள சாஃப்டான ஒரு கார்னரில் தான் கையாளணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. இங்கே ஏகப்பட்ட வேலைகள் இருக்கிறாரு, அதையும் வந்து அவங்க ஏற்றுக்கலை.
சரி.
ஏற்றுக்காம நம்மளுமே அதை பல இடத்துல கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு தான் வரோம். ஆதரவாளர்ன்ற முறையில் அவங்க கட்சி சார்ந்து தொ செய்தி தொடர்பாளர்களாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய பல பேர் பல விவாதங்களில் அதுக்கான மறுப்புகளை தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் எத்தனையோ இடங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட இடத்துக்கு விஜய் அவர்கள் நேரில் போய் சந்திச்சிருக்காங்க. குறிப்பாக அரியலூர்ல அனிதா அவர்களாகட்டும், ஸ்டெர்லைட் பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஈழத்தில் நம்ம மக்களை அடிக்கும்போது அதுக்கும் குரல் கொடுத்தது, இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் புஸ்ஸி ஆனந்த் போய் அவர் கலந்துக்கிட்டதுனால அந்த சீட்டுக்கு துண்டறிக்கை சீட்டு கொடுத்ததுனால அவர் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் விஜய் நேரில் அதுக்கு வராது, என்ன காரணம்?
இல்லை, எல்லாத்துக்குமே நேரில் தான் வந்துடணும் அப்படின்றது இல்லைங்க. நேரில் வராமையே மொ கடிதம் எழுதி அதை துண்டறிக்கையாக மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள் பண்ணுறாங்க.
இல்லை, தன்னோட கை பிரகாரம் வந்து ஒரு கடிதம் எழுதி அதை வந்து பண்றாரு. இவர் வந்தாருன்னா அது ஒரு பெரிய இஷ்யூவா பேசப்படலாம் சார். விஜய் நேரம் வந்திருக்காரு.
இல்லை, வராமலே தமிழகம் முழுக்க அன்னைக்கு பேசப்பட்டது.
ம்
தமிழகத்தில் தமிழா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் கைதாயிருக்கிறார்கள்ன்றது மறுக்க முடியாத உண்மை. அது எல்லா பகுதிகளிலுமே எல்லா நகரங்களிலுமே கைதாயிருக்கிறாங்க.
இல்ல, போராட்டம் பண்ணி கைது பண்ணல, அந்த அந்த துண்டறிக்கை கொடுத்ததுனாலதான்.
அதை பா இல்லை இல்லை துண்டறிக்கை கொடுத்ததுக்கு தான் நாம் என்ன சொல்கிறோன்னா, போராட்டம் பண்ணுறதுக்கு எத்தனையோ அண்ணன் சீமானாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், எத்தனையோ அனுமதி கேட்டுமே அனுமதி தரப்படலை.
ஆமா. ம் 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 சரி.
நேற்று ஒரு அனுமதி, ஒரு பேரணி நடத்துகிறாங்க அண்ணாவுடைய நினைவகத்துக்கு போய் வைக்கிறது.
ம் ம் ம்
இந்த பே இதுக்கு மட்டும் எப்படி உங்களுக்கு அனுமதி கிடச்சிது? அங்கே என்னுடைய விவசாயியும் கிராமவாசிகளும் டன்சனுக்கு எதிராக ஒரு பேரணியை நடத்துகிறான்.
சரி.
காந்திய வழியில் ஜனநாயக ரீதியில் தன்னுடைய உரிமையை மீட்டெடுக்கணும்னு போராட்டம் நடத்துகிறான்.
ம்
அந்த போராட்டத்தை நீங்கள் ஒரு கட்டமைக்கிறீங்க, கட்டுப்படுத்துறீங்க, பேரிகார்டு போடுறீங்க, காவல்துறையை வச்சு அடக்குமுறை பண்ணுறீங்க, எல்லாத்தையுமே பண்ணுறீங்க.
ம் ம்
ஆனால் உடனே அதுக்கு மத்திய அரசாங்கம் வந்து அதை அந்த ஏலத்தை கேன்சல் பண்ணிடுச்சின்ன உடனே இங்கேருந்து நான் தான் எல்லாத்துக்குமே அப்படின்னு போயிட்டு முதல்வர் அவர்கள் நின்றுகிட்டு இருக்கிறாரு.
ம் ம் ம்
இந்த மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இப்படி தான் இருக்கும். இங்கே அனுமதி கேட்ட உடனேயே பரந்தூர் விமானம் நிலையம் போகிறதுக்கு எத்தனை அடக்குமுறைகளும் எவ்வளவு காலம் எடுத்துக்கிடுச்சு அவங்களுடைய அனுமதி தரதுக்குன்றது உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துக்குமே அன்னைக்கு போய் இவர் ஆளுநரை சந்திக்கிறாரு. ஆளுநரை சந்தித்த உடனேயே இருக்கக்கூடிய சகோதரிகள் எல்லா இடத்துலையுமே துண்டறிக்கைகள் கொடுக்கறது திமுக காலத்திலே பண்ணியிருக்கு, இதே நாம் தமிழர் பண்ணியிருக்கு, சமூக செயற்பாட்டாளரை நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ம்
எல்லா கட்சிகளும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓகே.
அதனால சமூகத்தில் எந்த பதட்டமும் வந்துட போகிறதில்ல, மிகப்பெரிய ஒரு பாதிப்பு உண்டாயிர போகிறதில்ல.
ம் ஓகே.
ஆனால் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அதை பண்ணுறாங்க.
ம் ம்
இதை பார்க்க வந்தவர்கள் பொதுச் செயலாளர் அவர்களையும் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டது தான் இந்த இடத்துல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, ஓகே. தாவேக்கால் வந்து பேச்சாளர் நிறைய பேர் கிடையாது, அதனால மற்ற கட்சியில் உள்ள பேச்சாளர்லாம் இழுக்கிறாங்கன்னு மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், அதே மாதிரி ராஜ்மோகனா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து முக்கிய பேச்சாளர் வந்து இழுக்கிற வேலையை பார்க்குறாங்க. தவெக கட்சியில ஏன் பேச்சாளர்கள் இல்லையா அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்படுது.
இல்லை, அதாவது இப்போ தான் எல்லாருக்குமான ப பொறுப்புகள் அங்கீகரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
சரி.
முழுமையான பொறுப்புகள் இன்னும் ஒரு இருபது நாட்களில் எல்லாருக்குமே பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுடும். அப்போ அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் இங்கே அரசியல் பயிலரங்கம் இருக்குது, பேச்சாளர்களுக்கான பயிற்சி முகாம் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
நிச்சயமாக அவர்கள்லாம் வருவாங்க. அடுத்த கட்சியில இருந்து நம்ம எங்கேயுமே இவர்கள் வந்து ஆளை கூப்பிடலை.
சரி.
ஆதவ அர்ஜுனா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டார். நீக்கப்பட்டதுக்கு அப்புறம்
அதுக்கு காரணமே விஜய் அவர் தான் சொல்றேன். ஏன்னா விஜய் அவர்கள் தான் அந்த புத்தக விழாவில் வந்து வர வச்சு.
இல்லை, இன்னைக்கு கரிஷ்மேட்டிக்காக அவர் தாங்க இருக்கிறாரு.
ஓகே.
நீங்கள் அதை மட்டும்தான் சொல்ல முடியும், வேற என்ன இருக்குது?
ம்
திரும்ப அதை இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறமா அவர் திருமா அண்ணனை போய் சந்திக்கிறாரு. அங்கே வந்து இது ஒரு ஆரோக்கியமான அரசியல் தான் அண்ணன் திருமா அவர்கள் சொல்கிறாரு. அந்த இடத்துல மறுக்கலை.
சரி.
அண்ணன் திருமா அவர்களுக்கு என்ன கருத்தும் ஒரு பாதையும் தெளிவும் இருக்கோ அதே மாதிரி தான் தளபதி விஜய் அவர்களுக்கும் ஒரு பாதையும் கருத்தும் தெளிவும் இருக்குது.
ம்
ரெண்டும் ஒன்று தான்றதை சொல்கிறாரு.
இப்போ வருங்காலத்தில் விசிகாவும் தவெகவும் ஒன்றா இணையது வாய்ப்பு இருக்கு.
பக்கத்தில் அவர் தான் இருக்கார். எப்படி வேணால் இருக்கலாம், விசிகாவும் சேரலாம்.
ம்
இருக்கக்கூடிய அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள்லாம் இப்போ கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வெளியில் வரலாம்.
சரி. ம்
கம்யூனிஸ்ட் பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. இங்கே சாதிய வ வன்கொடுமை போல் ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடக்குதான்னு கூட அண்ணன் கோ பாலகிருஷ்ணன் அவர்கள் கேட்டாங்க.
ம்
அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்குல்ல. இங்கே அரசியல் கட்சிகளை காட்சிகள் மாறுறது சக சகஜம்தான்.
சரி.
அப்போ பிரம்மாண்டமாக இருக்கிறாரு, ஒரு மாற்றாக நிற்கிறாரு அப்படின்னும் போது வரதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ஓகே. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு வந்து கொள்கை புரிதல் கிடையாது. நிறைய ரீல்ஸ் பண்றது, போஸ்டர் அடிக்கிறது, இதே மாதிரி சினிமா பாணியில் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் அரசியலே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொள்கை புரிதல் கிடையாது அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்களே வந்து கொள்கையெல்லாம் அறிவிக்கும் போது அம்பேத்கர் வந்து ஜாதி ஒழிப்பை நிலைநாட்ட தான் போராடினார் அப்படின்னு சொல்லி பார்த்தே படிக்கிறாரு. அப்போ அதுலேயே வந்து அவருக்கே வந்து சரியா அம்பேத்கர் பத்தி தெரியலையே அப்படின்ற மாதிரி கேள்வி எழுதா?
இல்லை இல்லை பார்த்து படித்தாருன்றதுக்கு இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தஞ்சி வருஷ பாரம்பரியம் திமுகன்றது.
ஓகே.
முதல்வர் எதில் ப படி பார்த்து படிக்காமல் இருக்கிறாரு?
துண்டு சீட்டு பார்த்து தான் படிக்கிறார்.
எல்லாம் துண்டு சீட்டு பார்த்து படிக்கிறது தான். அதே மாதிரி ஒரு இப்போ எல்லாம் குறிப்பு எழுதி நம்ம எவ்வளோ மேடைகளில் பேசுவோம், ஒரு குறிப்பு வச்சுப்போம்.
இல்ல, அம்பேத்கரை ஜாதி ஒழிக்க நிலைநாட்டினாருன்னு சொல்றாரு.
இந்த கூச்சல்
இது எப்படி ஏத்துக்க முடியும்? அவர் ஜாதி ஒழிக்க நிலைநாட்டினாரா?
இல்லை, ஜாதியை ஒழிக்கிறாருன்னா சாதிய ரீதியிலேருந்து நீ வெளியில் வரணும்னு சொல்கிறாரு.
ம்
உனக்கு நீ மதம் வந்து உன்னை உனக்கு ஒரு கட்டுக்கோப்பு உன்னை உன்னை இதுக்குள்ளே வைக்கிதுன்னா அதுதான் சாதின்னு சொல்கிறாரு.
சரி.
அப்போ கடவுளே இல்லைன்னு சொல்கிறாரு.
ம்
அதனால தான் கடவுளை மறுக்கிறார். புரியுதுங்களா? இங்கே வந்து தளபதி விஜய் அவர்களுடைய ஒரே இது சமூக நீதி தான்.
ம்
புரியுதுங்களா? இங்கே அப்படி தான் மக்கள் இருக்காங்க. என்ன இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அரசியல் கட்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் இப்போ தான் அவருக்கு புரிதல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு, இங்கே இருக்கக்கூடிய பசங்க ரீல்ஸு போட்டுக்கிட்டு இருக்கலாம், போஸ்டர் ஒட்டியிருக்கலாம், எல்லாமே அந்த இடத்துல தான் இருந்தான்.
ஓகே. ம்
இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பசங்களுமே ஏதோ ஒரு கட்சியில் நிச்சயமாக வாக்கு செலுத்தியிருப்பான், அந்த கட்சிகளில் இருந்திருப்பான், பயணம் பண்ணியிருப்பான்.
ம்
எல்லாமே வெளியிலேருந்து எங்கேயும் வந்துடல, இல்லை வெளி மாநிலத்திலேருந்து வந்துடல, வேற்று கிரகத்திலேருந்து வந்துடல, எல்லாமே இங்கே இருக்கக்கூடியவன் தான்.
ம் ம் சரி. ம் ம் அரசியல் படுத்தி கொண்டு போவீங்க.
யா நிச்சயமாக எல்லாருமே அரசியல் படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரி.
எல்லாமே அரசியல்வாதிகள் போல தான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
யாரோ ஒரு சிலர் பண்ணுறதுனால வந்து அது வந்து இதாகிடாது.
ஏன் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சொல்ல முடியாது.
திமுகவில் இன்றைக்கும் எத்தனையோ தோழர்கள் வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அண்ணா திமுகவில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பிஜேபியில் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, காங்கிரஸில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லா கட்சி தோழர்களும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் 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 ஓகே.
பேசும் பொருளாக இருக்கிறது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். அதனால அதை தொடர்ச்சியாக பேசுகிறாங்க.
ம். ஓகே. பெரியார் எல்லாமே பேசுனது எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
அதாவதுங்க என்னென்ன ஏற்றுக்கிறாரு அப்படின்றதுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்ல, விஜய் அவர்கள் சொல்லிட்டாங்க.
விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து உட்பிரிவு கிளைக்கழகம் அப்படி தான் போ பார்க்குது.
ஆ சரி. இல்ல அவர் வந்து அதாவது ம்
நம்ம அதான் முழிவ முழுமையான ஒரு தெளிவை வந்து வேணும் அப்படின்னு சொன்னால் இப்போ வரக்கூடிய சுற்றுப்பயணத்தில் இன்னும் தெளிவுகள் எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கும்.
ஓகே.
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்றதுக்கு நிச்சயமாக செய்தியாளர்கள் சந்திப்பு உண்டு, அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் பத்து நாட்களில் பதினைந்து நாட்களில் இருக்கக்கூடிய மொத்த மாவட்ட செயலாளர்களும் மாநில பொறுப்பாளர்களும் எல்லாத்தையுமே இது பண்ணிடுவாங்க.
ம் ம் ஓகே.
ஒற்றை தலைமை தான் இங்கே இருக்கா இருக்கா எல்லா கேள்விகளுக்கும் விடைகள் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
அவர் அவர்களுக்கான பொறுப்புகளை கொடுத்து ஒதுக்கும் போது தான் அவங்க அதை பற்றி பேச முடியும்.
ஓகே.
இப்போதைக்கு இருக்கிறத வச்சு தானே கொண்டு போக முடியும்.
ம் ம்
அப்போ அவர் ஒரு ஒருங்கிணைப்பாளராக நின்று எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்குண்டான பொறுப்புகள் எல்லாமே அறிவிக்கப்படுது. அவரவர்களுக்கான பொறுப்புகள் வரும்போது நிச்சயமாக பண்ணுவார். நிச்சயமாக தளபதி அவர்கள் வந்து தன்னுடைய முழுவா முழுமையான ஒரு விரிவுரையை எல்லாத்துக்குமே சொல்லுவார்.
விசிகாவிலேருந்து விலகி வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் உங்க கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரிவு மேலாண்மை வகுப்புடைய பிரிவுடைய பொதுச் செயலாளர் ப- பதவி கொடுத்துருக்கீங்க. அவருக்கு அந்த பதவி கொடு- நிறைய பேருக்கு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா மற்றவங்களும் அந்த பொறுப்பு கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்சியிலேருந்து துணை பொதுச் செயலாளர் வெளில வரவங்க முக்கியமான பொறுப்பு கொடுக்குறீங்க, மற்ற நிறைய பேருக்கு பொறுப்பு கொடுக்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு ஏற்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
இன்னும் பொறுப்புகளே முழுமையாக அறிவிக்கப்படலை, அதுக்குள்ளே சொல்கிறது தவறான ஒரு கருத்து தானே.
ஓகே.
இப்போ வந்து இதை இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து இந்த கேள்விக்கு நிச்சயமாக பதில் சொல்ல முடியும்.
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கட்சியில இருக்கும்போது கட்சிக்கு முரணா செயல்பட்டார் அப்படின்னா கட்சியிலேருந்து ஆறு மாத காலம் இடைநீக்கம் பண்ணியிருந்தாங்க. அவரை நீங்க உங்க கட்சியில இணைச்சிருக்கீங்க. உங்க கட்சிக்கு முரண்பாடான விஷயங்கள் பேசினாருன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அதாவது அவருடைய கருத்தை தான் சொல்லியிருக்கிறாருன்னு அண்ணன் திருமா அவர்கள் முதல் நாளே பேட்டி கொடுத்துட்டார். ஒரு விமான நிலையத்தில் இருந்து அவர் வந்து அவருடைய செய்தியை பதிவு பண்ணிட்டார்.
ம் சரி. ம்
அப்போ அவர் இப்போ அதான் இடைநீக்கம் அப்படின்றது தான், இடைநீக்கமாக தான் வச்சுருந்தாங்களே தவிர்த்து அவர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்கப்படலை, அவரே விலகி விட்டார்.
அவரே விலகிட்டாரு பின்னாடி. ம்
புரியுதுங்களா? அப்போது அவர் தவறு தான் செஞ்சுருந்தாங்கன்னா உடனடியாக நீங்கள் நீக்கியிருக்கணும்ல. இன்றைக்குமே உங்களை சந்தித்து வந்து உங்கள்கிட்ட என்னை பிளக எனக்கு எனக்கு வாழ்த்து சொல்லுங்கண்ணே, நான் இந்த மாதிரி போயிட்டேன்னு தான் உரிமையோடு வந்து நிற்கிறார்.
போயிருக்காரு. ஆமா.
நான் என் இங்கே இங்கே இருக்கக்கூடியவன் என்னுடைய ஆசான்னு சொல்கிறாரு.
விஜய் அவர்கள் வந்து பனையூர்லயே அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, எல்லாரையும் வர வச்சு பனையூர்லயே பரிசு பொருள்லாம் கொடுக்க நம்ம பேசப்பட்டுச்சு. ஆனா இப்ப பனையூர்ல இருந்து பரந்தூர் வரைக்கும் போயிருக்காங்க, கள அரசியலுக்கு இறங்கியிருக்காங்க. அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலத்தை எப்படி அணுக போறீங்க?
அதாவது ஆளக்கூடிய திமுக தரப்பு தன்னுடைய ஜால்ரா அடிக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடியவர்கள் இரநூறு ரூபாய்க்கு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அண்ணாமலை பேசினார் இல்லையா, இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சு பேசக்கூடிய விஷயந்தான்.
ம் ம்
பனையூரில் உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறாரு, பனையூரில் உட்காந்துட்டார். மாநாட்டுக்கு முன்பே அவர் தெளிவுபடுத்திட்டார், ஜனவரியிலிருந்து நான் கள அரசியலுக்கு வருவேன், நிச்சயமாக நேரடியாக சந்திப்பேன், அடுத்த அடுத்த காலகட்டத்தில் கம் முழுமையாகவே வந்துடுவேன்.
ம் வந்துருவேன், மக்களை போய் சந்திப்பேன்.
அவர் வந்து நலிந்த கலைஞ கலைஞர்களுக்காக ஒரு படம் ஒன்று பண்ணி கொடுத்துட்ருக்கார்.
ம் சரி.
அந்த படத்தை முடிக்க வேண்டிய தருவாயில் வந்துருச்சு. அந்த படத்தை முடிச்சு கொடுத்துட்டாருன்னா அவருக்கு சினிமா சம்மந்தமாக எந்த வேலைகளுமே இல்லை.
இல்ல அதனாலதான் மௌனம் காக்குறாரா? ஒருவேளை நம்ம எதிர்த்து பேசுனா நம்ம படத்தை வந்து இவங்க தடை பண்ணிடுவாங்க, வெளியில விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதான் மௌனம் காக்குறாரா?
இல்லை, எதிர்த்து பேசணும். அவர் பேசுகிறது அத்தனையுமே ஒன்றியத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசுக்கும் எதிராக தானே பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
யாருக்குமே ஜால்ரா அடிச்சு போலியே. இங்கே இருக்கக்கூடியது மன்னர் ஆட்சின்னு இவர் இப்போ சொல்லும்போது அதே மேடையில் தானே அவர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
நீங்கள் வந்து ஊழல்வாதிகள்னு சொல்கிறாரு, பகிரங்கமாக உங்களை எதிர்க்கிறாரு. அவர்கள் பாசிசவாதினா நீங்கள் பாயசவாதியான்னு கேட்குறாரு. நீங்களும் பிளவுவாதத்தை உண்டு பண்ணுறீங்க, நீங்களும் பாசிசவாதிகள் தான் சொல்கிறாரு. அப்போ அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் கொண்ட கொள்கையில் ஒருபோதும் பின்வாங்கலை, அதில் தான் நிற்கிறார்.
சரி. ம் ஓகே. இப்போ ஒரு தமிழ்நாட்டிலே அதிகமாக வந்து நடிகர்கள் தான் வந்து தேர்தலுக்கு வராங்க அதிகப்படியாக பார்க்கும்போது. அப்படி இருக்கும்போது விஜய் அவருடைய அரசியலுக்கு வந்தது வந்து சரியான நிலைப்பாடு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, நடிகர் தான் வராரு அப்படின்னு சொன்னால் இதற்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தார், ப க விஜயகாந்த் இருந்தார், கலைஞர் படங்களுக்கு கதை வசனம் எழுதினார், மு க ஸ்டாலின் அவர்கள் திரைப்படத்தில் நடித்தார், துணை முதல்வராக இருக்கிற உதயநிதி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஜெயலலிதா, எம்ஜிஆர் நிறைய பேர் வந்திருக்காங்க, விஜயகாந்த் வந்திருக்காரு. இல்லை, அது எல்லாமே சரிதான் நீங்கள் சொல்றது. நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன்னா, இல்லை ஒரு துணை கேள்வியாக கேட்டுறேன்.
எல்லாருமே நடிச்சுக்கிட்டு தான் இருக்கக்கூடியவர்கள். ம்
நடிகர்கள் வந்து நடிக்கிறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, மக்களுக்கு நல்லது செய்ய நினைச்சாங்கன்னா அந்த திரையிலே இருந்து, அந்த திரைத்துறையிலே இருந்து அந்த காசுல இருந்து செய்யலாம். நான் முதலமைச்சர் ஆனாதான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆக நினைக்கிறது இது சரியான்னு கேட்குறேன்.
இல்லை, அவர் திருப்பியும் வந்து மற்ற நடிகர் மேலே இருக்கக்கூடிய பார்வையை இவர் மேலே வைக்காதீங்க. நீங்கள் கேள்வியினுடைய நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலேயே சொன்னீங்க, தங்கை அனிதா வீட்டுக்கு போயிருக்கிறாரு, ஆமாம், சுனாமி பிரச்சனைக்காக போய் நின்றுருக்கிறாரு, ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்கு போயிருக்கிறாரு, ஸ்டெர்லைட்டுக்கு போனார், எல்லாத்துக்கும் போய் நிற்கிறார்.
ம் ஆமாம், போயிருக்காரு, மறுக்க முடியாது. ஸ்டெர்லைட்டுக்கு போயிருக்காரு.
இந்த கள்ளக்குறிச்சி குறிச்சி விசசாராய விஷயத்துக்காக கூட போயிருக்கிறார், எல்லாத்துக்குமே துணை நிற்கிறாரு, மாற்று கருத்து இல்லை.
ம்
அவர் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார்.
ம்
அப்பவும் படிக்கக்கூடியவர்களுக்கு உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு தெரிந்தவர்களுக்கு யாரெல்லாம் முன்வைக்கிறாங்களோ, வீடு இல்லாதவர்களுக்கு அவர் உதவி செஞ்சு வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. கஜா புயலில் எத்தனையோ பேருக்கு கட்டி கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம், இதெல்லாம் பார்க்குறோம்.
இல்லை, இதெல்லாமே மறுக்க முடியாதான். ம்
இன்னைக்கு இது வந்தாதான் செய்வேன்னு அவர் எந்த இடத்துலையும் ஒரு புள்ளியை வைக்கல, கமாவை போட்டு தொடர்ந்து கொண்டு போகல.
சரி.
அந்த இதுக்கு படத்துக்கு திரைத்துறைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு முழு நேர அரசியல் களத்துக்கு வர்றாரு.
இப்போ திரைப்படத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மக்கள் வந்து கவரப்படுறாங்க. அந்த மாதிரி கவரப்பட்டவர் தான் விஜய் அவர்கள். மக்களுடைய அறியாமை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம கண்டிப்பாக நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போட்டிட்டா மக்கள் நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு வருஷத்துல நம்ம முதலமைச்சர் ஆயிடணும். அந்த முதலமைச்சர் கனவோட வராரா விஜய், இல்லை மக்களுக்கு நலன் செய்ய மக்களுடைய நல்லது நல்லது குறித்து வராரா?
இல்லை, நிச்சயமாக அப்படி வந்து இதை தான் இதை அறுவடை பண்ணிக்கணுன்ற எந்த ஒரு எண்ணமும் கிடையாது.
சரி, ஓகே.
புரியுதுங்களா?
ம்
மக்கள் வந்து குழப்பத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால், அன்னைக்கு உதயநிதியிலேருந்து எல்லாருமே போய் பிரச்சாரம் பண்ணாங்க. நூறு கோடி ரூபாய் ஊழல் ராணின்னு சொன்னாங்க.
ம்
அந்த ப பரபர அக்ரஹாரத்தில் கைது செய்யப்பட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த சிறையில் அடைக்கப்பட்டதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம்.
ம்
ஆனால் அப்படிப்பட்ட காலத்துலையுமே அவர்கள் குற்றவாளின்னு சொல்லி கூட திரும்பவும் அவங்க தான் ஆட்சிக்கு வந்தாங்க. இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது.
சரி.
அப்போ இதெல்லாம் இருந்தால் நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷம் அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது திமுக போட்ட தவறான ஒரு கணக்கு.
ம் ம்
அப்போ ஊழல்வாதிகள் தான்னா மக்கள் வந்து திருப்பி அவங்கள தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
அவசியம் இல்லை. ஆமாம்.
அதே போல் இன்றைக்கி வந்து எல்லாரும் சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் பண்ணிட்டாங்க, அதை திரைத்துறையிலேருந்து ஒரு கவர்ந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக அவர் எல்லாருடைய உள்ளங்களையும் கொள்ளை கொண்டவராக தான் இருக்கிறாரு.
ம் ம்
அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மக்களுக்கு என்ன பண்ணுவாருன்றதை மக்கள் யோசிக்கிறாங்க. சாமானிய மக்களில் பாருங்கள், இப்போ அரசியல்வாதிகள் அத்தனை பேருமே எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறார்.
ம் ம்
அந் திருச்சி வேலுசாமி அவர்கள் ஒரு அரங்க மீட்டிங்கில் பேசும்போது கூட அவர் அவங்க கேட்குறாங்க, நெறியாளர் உங்களுக்கு வந்து அப்போ நெருக்கடி வராதா? அதுக்கெல்லாம் பேசாமல் இருக்க முடியாது, இருக்கிற உண்மையை பேச தான் செய்யணும்.
ஓகே
என் வீட்லேயுமே அவருக்கு ஆதரவு இருக்க தாங்க செய்யுது அப்படின்றது தான் பகிரங்கமான ஒரு முன்னெடுப்பை தான் வைக்கிறாரு.
ஓகே.
அண்ணன் சீமானே அவர் வெளியில் வரும்போது என் தம்பி என்ன பண்ணாலும் சரி, அவனுடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஆதரிப்பேன் ஆதரிப்பேன்னு சொன்ன இது வரைக்கும்
நான் ஆதரிப்பேன். ம்
அவர் வேலூர் சிறையில் இருந்து அவர் வரும்போது ஸ்ரீபெரும்புத்தூர் டோல்கேட்ல இருந்து வரவேற்றதில், வரவேற்பு கூட்டத்தில் இருந்ததில் நானும் ஒருத்தன்.
ம் சரி.
சரிங்களா?
ம்
அன்னையில இருந்தே நிறைய விஷயங்களுக்காக அவர் போராட்டம் பண்ணியிருக்கிறாரு. போராட்டத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம பங்கெடுத்திருக்கிறோம்.
ம் ம்
சமூக செயற்பாட்டாளர் கூட்டு இயக்கமாக இருக்கும்போது பல கட்ட போராட்டங்களில் அழைப்பு கொடுத்ததில் அவங்க கட்சியை சார்ந்தவர்களும் வந்து கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலெல்லாம் மாற்று கருத்து இல்லை. அப்படி இருக்கும்போது எல்லாருமே மக்களுடைய நலன் சார்ந்து தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் வந்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாரு.
ம் ஆமாம். ம் ம்
ஒரு அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேரை வச்சு அவர் இருக்கக்கூடிய ஒரு இருக்க மாற்றத்தை உண்டு பண்ணணுன்றதை அவர் ஒரு நிலையில் போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த பதினாலு ஆண்டுகால அரசியல் வரலாறுல அவர் இது வரைக்கும் ஒருத்தர் ஆதரிச்சார்னு சொல்லுங்கள்.
ம்
அவர் ஆதரித்த ஒரே ஆள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதியாக மட்டும்தான் இருப்பார்.
ஆமாம்.
அப்போது அவருக்கு தெரியாதா இவருக்கு இவரை பற்றி பெரியாருக்கு என்ன புரிதல் இருக்குது, அம்பேத்கரை பற்றி என்ன புரிதல் இருக்குது, வேலு நாச்சியாரை பற்றி என்ன புரிதல் இருக்குது, எல்லாமே பேசக்கூடிய இடத்துல பேச வேண்டிய இடத்துல ஒரு அழுத்தத்தில் பேசியிருக்கிறாரு.
ம் ம் சரி ஓகே. இல்லை, நீங்க ஒரு மாறுதலுக்காக வந்திருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா கட்சி துவங்கினப்பயும் அந்த மற்ற கட்சியை கூட்டணி கூப்பிடுறது எப்படி சரியா இருக்கு? ஏன்னா தன்னுக்கிட்ட அந்த புரோட ஓட்டு பேங்க் கிடையாது, நம்ம கிட்ட எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னு நம்ம இன்னும் நிரூபிக்கல.
இல்லை இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும். அதான் அதான்
நிரூபிக்காத பட்சத்துல நீ இந்த கட்சி வா, அந்த கட்சி வா, நான் உனக்கு ஆட்சி அதிகாரத்தை பங்கு தரேன்.
எந்த எந்த கட்சியும் பெயர் சொல்லி அவர் கூப்பிடலை. நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல இல்ல இவங்க வந்தா யாருக்கா இருந்தா நான் பங்கு தரேன்னு சொல்றாங்களே.
எந்த கட்சியும் அவர் பேர் சொல்லி கூப்பிடலை. வந்தா தருவேன்றது தான் ஜனநாயக உரிமை, இதுதான் சமூக நீதி.
இல்ல ஏன் உங்களால ஒரு தனியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது? கூட்டணிலாம் சேர்ந்து தான் உங்களால வெற்றி பெற முடியுமா?
நாம பண்ணலைன்னு சொல்லவே இல்லை எந்த இடத்துலையுமே.
ம்
இவ்வளோ நாள் நீங்க ஏன் அடிமையா இருக்கீங்க, வாங்க கைகோர்ப்போன்னு சொல்றதுல தப்பு இல்லைல்ல.
இல்ல புரியுது சார், ஓகே கரெக்டு தான். ஆனா வந்து கட்சி ஆரம்பிச்சப்பயே அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு கூட சொல்லிருக்கலாம்ல, மாநாட்டிலேயே அதை சொல்லு.
ஆமா, ஏன் சொல்லணும்? அப்போ வந்து என்ன கேட்பீங்க, இவ்வளோ நாள் நீங்கள் தனியாக நின்னுடலான்னு பார்த்தீங்க, இப்போ உங்களால் முடியலையான்ற ஒரு கேள்வி எழும்பும்.
ஆ ம்
இப்போவுமே அவருடைய யாரையும் கையை பிடிச்சி இழுக்கலை, வரவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு தான் சொல்லியிருக்காரு.
ம் வரலன்னா தனிச்சு தான் நிற்பீங்க.
நிச்சயமா தமிழக வெற்றி கழகம் தமிழக வெற்றி கழகத்தை மட்டும்தான் நம்பி நிற்கிது.
ம் ம்
வரக்கூடியவர்களுக்கு உரிய மரியாதை செலுத்துவோம்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
இது இது வந்து மாண்பு தானே.
எந்த கட்சியெல்லாம் உங்களோட கூட்டணிக்கு வந்தா நீங்க ஏத்துப்பீங்க, எந்த கட்சியெல்லாம் வந்தா ஏத்துக்க மாட்டீங்க? ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியுமா அது மாதிரி?
அதாவது குறிப்பிட்டுன்றதுக்கெலாம் இல்லை, யாரெல்லாம் இன்னைக்கு திமுகவை எதிர்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வரலாம்.
ம்
அதுக்காக பிஜேபி வந்தால் சேர்த்துப்பீங்களான்னா நிச்சயமாக இல்லை.
இல்ல யாரு திமுக எதிர்த்தாலும் வரலான்னு சொல்றீங்க.
பிஜேபியும்
அந்த கட்சி வந்து ஊழல்வாதி கட்சியா இருக்காது, அந்த கட்சி மக்கள் நலன் சார்ந்து இருக்கணும் உங்களால உறுதியளிக்க முடியாதுல்ல. ஏன்னா அந்த கட்சி ஊழல் பண்ணிருப்பாங்க, நீங்க கூட்டணியில ஏத்துக்கக்கூடிய கட்சிகளை சொல்றேன்.
யாரு இல்லை, நம்ம கூட்டணியில் ஏற்று திருப்பியும் சொல்கிறேன், அண்ணன் திருமா போன்றவர்கள் வந்தால் ஏற்றுக்க ஏற்றுக்க தான் செய்வாங்க.
ம் ஓகே.
அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா?
ஏன் அவர் மேலேயே ஒரு ஒரு டார்கெட் பண்ற மாதிரி?
இல்லை, அண்ணன் வேல்முருகனையுமே நம்ம சொல்கிறோம், கம்யூனிஸ்டையுமே சொல்கிறோம், யார் ஒருத்தர் மட்டும் நான் சொல்லலை.
சரி. ம் ம்
என்ன அதான் சொல்கிறேன், அண்ணன் கோ பாலகிருஷ்ணன் என்ன சொன்னார்? அப்படி பார்க்கும்போது எல்லாருமே கூட்டணியில் இருந்துக்கிட்டு இன்னைக்கு எல்லாருமே கொந்தளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
அவர்கள்ட்ட தான் இல்லை, யாராக வேணால் இருக்கலாம். இது ஜனநாயக அரசியல்.
ஓட்டு அரசியல் எல்லாருக்குமானது.
சரி.
அது தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றத்தை வேணும்னு நினைக்கிறாரு.
ம்.
தான் மட்டும் அந்த இடத்த நிரப்பி கொண்டு போகணும்னு ஒருபோதும் நினைக்கல.
சரி, இப்போ காங்கிரஸ் கட்சி உங்களோட கூட்டணி வந்தா நீங்க ஏத்துப்பீங்களா?
அதாவது அது கட்சி தலைமை முடிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா?
சரி. ம்.
எல்லாருமே வரலாம் வரலான்ற ஒரு ஆசை இருக்கலாம். அவர்கள் தொடர்ச்சியாக திமுகவோட தான் இத்தனை ஆண்டுகளாக பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இடையில கூட அண்ணன் திருமா போன்றவர்கள் தனித்து மக்கள் நலன் கூட்டணின்னு போகும்போது இவர்கள் எல்லாமே அங்கே தான் இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல போனாங்க. ம் ம்.
அவர்கள் வருவார்கள், இவர்கள் வருவார்கள். யூகத்தின் அடிப்படையில் இங்கே எந்த ஒரு கருத்துக்குமே நம்ம வந்து பதில் சொல்லிட்டு போய் கடந்துட முடியாது.
ம்.
இன்னும் பதினைந்து ஆண்டுகள் இருக்குது. நிச்சயமாக ஒரு பத்து பன்னெண்டு மாதம் கழித்து ஒரு வருஷம் இந்த இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே நிச்சயமாக தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழும். அது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
ஓகே. நிறைய தகவல் எங்கிட்ட பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.